கணநாத சீர்காழியிலே அந்தனர் குலத்தில் தோன்றிய சிவனேசர் செல்வர்தான் இந்த கணநாத நாயனார் சீர்காழி அப்பன் திருத்தோணியப்பருக்கும் சிவனடியார்களுக்கும் திருத்துண்டு செய்து வந்தார் கோயிலை சுத்தம் செய்தல் விளக்கிடுதல் திருமுறைகளை படித்தல் திருமுறைகளை எழுதுதல் திருநந்தவனத்திற்கு பணி செய்தல் திருத்தொண்டர்களுக்கு குறை ஏதாவது இருந்தால் நீக்குவது ஆக மக்களை எல்லாவிதமான பணியிலுமே அவர் ஈடுபடுத்திக் கொண்டு வந்தார் தன் மனைவியுடன் இருந்து கொண்டு நல்ல தொண்டு புரிந்து வாய்மை காப்பதிலும் சிறந்து விளங்கினார் இந்த நாயனார் யார் யாருக்கு எந்தெந்த பணியிலே அந்த அந்தந்த பணியிலே அவர்களை ஈடுபட செய்து நல்ல பக்தியும் நல்ல பழக்க வழக்கங்களையும் ஏற்படுமாறு செய்ய நாயனாரின் தொண்டையும் பக்தியின் கண்ட இறைவன் இவரை தொண்டருக்கு தொண்டராக்கி ஞானசம்பந்த பெருமானுக்கு பக்தனாக வாழ்ந்த இவரை தன் சிவகணங்களுக்கு தலைமை பதவி கொடுத்து நிலையான இன்ப வாழ்வை பெற்றார் இவர் சரியை கிரியை தொண்டு போல நல்ல பயிற்சி பள்ளியும் நடத்தி வந்தார் அந்த நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக கணநாதர் வலம் நீர் கொணரும் அடியார் வடிவம் அடுத்து அடியார் கூறும் பொருளை கேட்டு நிற்கும் மற்றொரு அடியார் உருவம் அடியார் ஒருவர் பொருளை விரித்துரைக்கும் முறையிலே அமர்ந்துள்ள அடியார் உருவம் ஒன்றும் அதனை அடுத்து உழவாரமும் கமண்டலமும் கொண்டுள்ள அடியார் உருவம் அதற்கு போல அடியார் உருவமும் உள்ளது இந்த சிற்பத்திலே உள்ள அடுத்த பகுதியில் இந்த திருப்பணிகளை செய்யும் முறையிலே அந்த அடியவர்களை பயிற்று பணி செய்யும் நிலையிலே கணநாத நாயனார் திருவுருவம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது அம்மையப்பராக விடையின் மேலே இறைவனை கண்டு கை குவித்து நிற்கும் நிலையிலே கணநாத நாயனாரின் திருவுருவமும் இதில் இடம்பெற்றுள்ளது கடற்கணனநாதன் அடியார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் அடியும் Harding Nyeen hey.